அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மகாளய அமாவாசை. பல சித்தர்கள் பயன்படுத்திய சக்தி வாய்ந்த இந்த நேரத்தை தவற விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த குறிப்பிட்ட நேரம் என்ன, அந்த நேரத்துல நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நம்மளுக்கு மகாளய அமாவாசை. நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு நாம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த ஒரு நாள்ல நாம நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செய்தோம் அப்படின்னா வருடம் முழுவதும் முன்னோர்களை வழிபாடு செய்த பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே அற்புதமான இந்த மகாளய அமாவாசை அன்று எல்லோருமே முன்னோர்கள் வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள் அனைத்தையுமே நீங்க செய்வீங்க. அதையெல்லாமே செய்து முடித்துவிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சோடசக்கலை நேரத்துல நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டை தான் நான் சொல்றேன். இந்த சோடசக்கலை நேரம் என்ன, அந்த நேரத்துல என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமாவாசை முடிந்து வரக்கூடிய பிரதமை நேரத்துல ஒரு மணி நேரத்தையும், பிரதமை துவங்கின ஒரு மணி நேரத்திலையும் இந்த இடைப்பட்ட இரண்டு நேரத்துல வந்து இந்த பூமியில் சக்திகள் நிறைந்து இருக்கும். அந்த நேரத்துல முப்பெரும் தேவியரும் சரி, மும்மூர்த்திகளும் சரி மிகப்பெரிய ஒரு சக்திகளாக நம்மளுக்கு விளங்குவார். அந்த நேரத்துல நாம என்ன நினைத்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, இந்த கடவுளிடம் நாம என்ன கேட்கிறோமோ அது கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்ததுதான் இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரம். சரிங்க, இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். முதல்ல அமாவாசை திதி எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேற்று இரவு பத்து முப்பத்தி ஐந்துல இருந்தே நம்மளுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இன்று இரவு பனிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறது இருக்குது. இதுல சோடசக்கலை முகூர்த்த நேரம் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு ஆரம்பித்து நாளை ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. அதாவது பனிரெண்டு மணிக்கு அப்புறம் நம்மளுக்கு வியாழக்கிழமை கணக்காகிறது. அதனாலதான் நான் நாளைன்னு சொன்னேன். இந்த பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள்ல இருந்து ஒன்னு முப்பத்தி நான்கு நிமிடங்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. நாம ஒரு பதினொன்னு முப்பத்தி அஞ்சுக்கு நம்ம வீட்டுல நீங்க பூஜை அறையில உட்கார்ந்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்க செய்தாலும் பரவாயில்ல, இல்ல ஹால்ல ஒரு ஓரமா நீங்க உட்கார்ந்து இதை செய்தாலும் பரவாயில்ல. ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அதுல நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. அந்த தீப சுடர்ல உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
எனக்கு உங்களுடைய கோரிக்கைகள் என்னவோ அது ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்க நினைக்கணும். இப்ப திருமணம் நடக்கணும்னா திருமணம், கடன் தீரணும் அப்படின்னா கடன் தீரணும்னு நீங்க நினைச்சுக்காம கடன் தீருவதற்கு எந்த எவ்வளவு உங்களுக்கு அமௌண்ட்டு, எத்தனை அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்க உங்க மனசுல நினைச்சுக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா பத்து லட்ச ரூபாய் கிடைக்கணும் அப்படின்னு பணம் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதே மாதிரி தொழில் நன்றாக நடக்கணும் அப்படின்னா என்னுடைய தொழில் வந்து நல்ல வளர்ச்சி அடைஞ்சு நிறைய பிரான்ச்சுகள்லாம் ஓப்பன் பண்ணினா நான் எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஹாப்பியா இருப்பேனோ அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனையை வந்து நீங்க வச்சுக்கணும். இது மாதிரி பாசிட்டிவிட்டியா நீங்க நினைச்சுக்கணும். இதை நீங்க எழுதி வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்ல மனதார சங்கல்பம் மாதிரி நீங்க எடுத்துக்கணும். இப்போ எனக்கு வந்துட்டு உதாரணத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நான் மனசுல நினைச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு லட்சம் எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அந்த இரண்டு லட்சம் பணம் எனக்கு கிடைச்சிட்டா மாதிரி நான் ஒரு இமேஜின் பண்ணிக்கணும். அந்த ரெண்டு லட்சம் பணம் கிடைச்சிட்டா நான் என்னென்ன பண்ணணும்னு யோசிச்சு வச்சிருந்தேனோ அதையெல்லாம் நான் பண்ணிட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அப்படி வந்து ஒரு இமேஜினேஷன் பண்ணிட்டு அந்த இமேஜை வந்து உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து டூ ஹவர்ஸுமே நீங்க கண்டினியூஸா சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். பதினொன்னு முப்பத்தி ஐந்திலிருந்து ஒன்று முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரம் இருப்பதினால இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரத்துல இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். என்ன மந்திரம் அப்படின்னா ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை வந்து இந்த டூ ஹவர்ஸும் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த இரண்டு மணி நேரம் முடிந்த பிறகு நீங்க தூங்க செல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் இந்த குறிப்பிட்ட நேரம் நம்மளுக்கு இந்த தடவை வந்து அன்டைம்ல வருகிறது, அதாவது நடு ராத்திரியில நம்மளுக்கு வருது. கொஞ்சம் கண் முழிச்சு நீங்க இந்த எளிய வழிபாட்டை வந்து செஞ்சு பாருங்க. நீங்க என்ன கேட்டாலும் நிச்சயம் இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரத்துல நடக்கும். இயற்கைக்கு புறம்பான எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கேட்கக்கூடாது. நம்ம வாழ்க்கைக்கு நியாயமா என்ன தேவையோ அதை கேட்கும்போது நிச்சயம் கடவுளும் பிரபஞ்சமும் கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரத்துல நம்ம யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா எல்லோருமே செய்யலாம். உங்க எல்லாருக்கும் நீங்க எந்த பிரார்த்தனையை நீங்க முன் வச்சு நீங்க பிரார்த்தனை பண்ண போறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்காக நானுமே பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரத்தை நீங்க செய்யறீங்க அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா நீங்க வந்து அசைவம் சாப்பிட்டிருக்க கூடாது, சுத்தபத்தமா தான் இருக்கணும். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு பூஜை ரூம்ல அந்த தீபமெல்லாம் ஏத்தி வைக்காம நீங்க இருக்கக்கூடிய ஹால்லயோ இல்ல பெட்ரூம்லயோ உட்கார்ந்த இடத்துலயே நீங்க இந்த மந்திரத்தை சொல்லலாம், எந்த தவறும் கிடையாது. ஆனால் இன்றைய தினம் மகாளய அமாவாசை அன்று சொல்வது மிக மிக சிறப்பான உங்களுக்கு ஒரு பலனை தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல நான் இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரம், இதை வந்து திருமூர்த்தி நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மும்மூர்த்திகளும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாமா. யார் யார் என்னென்ன செய்யறாங்களோ அது அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு, ததாஸ்து அப்படின்னு நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய தேவதைகள் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்துல நாம நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை கேட்கும் பொழுது அந்த திருமூர்த்திகளும் தேவதைகளும் ததாஸ்து அப்படின்னு சொல்லும்போது அது அப்படியே நம்மளுக்கு நடக்கும். அதனால தொழில் வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறவங்க இதை பயன்படுத்திக்கலாம். இல்ல குழந்தை வேணும், இல்ல வேறு ஏதாவது உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது காரியங்கள் சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இல்ல கடன் தீரணுங்கிறதுக்காக நீங்க குறிப்பிட்ட ஒரு தொகையை கூட நீங்க மனசுல நினைச்சுக்கலாம். முதல் தடவை நீங்க இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரத்தை நீங்க பயன்படுத்துறவங்க வந்து முதல்ல கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டை நீங்க வச்சுக்கோங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நான் அமாவாசை பௌர்ணமி நாட்களை இந்த சோடசக்கலை நேரத்தை பத்தி தனித்தனியாவே பதிவு கொடுத்துக்கிட்டு வர்றேன். அடுத்தடுத்த மாசங்கள்ல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா அப்படியே அமௌண்ட்டை நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகலாம். பத்தாயிரம் ரூபாயா ஐம்பதாயிரம் கேட்கலாம், ஒரு லட்சம் கேட்கலாம். நீங்க முத முதல்ல ஆரம்பிக்கும் போது முதல்ல கம்மியான ஒரு தொகையிலிருந்து ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பா அது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.